Vanavil தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஓம் தத்புருஷாயத்மகி வக்ரதுண்டாய திமிகி தன்னோ தந்தி பிரசோதயாத். ஓம் தத்புருஷாயத்மகி மகாசனாய திமிகி தன்னோ சண்முக பிரசோதயாத் என்ற விநாயகப் பெருமானின் முருகப்பெருமானின் திருவடிகளை பற்றி இன்றைய ராசி பலன்களை பார்ப்போம். இன்று 25/4/2024 வியாழக்கிழமை, தமிழ் குரோதி வருடம் சித்திரை மாதம் 12ஆம் நாள். இன்றைய திதி நாள் முழுவதும் துவிதியை திதி. இன்றைய நட்சத்திரம் நாள் முழுவதும் விசாக நட்சத்திரம். இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரம் உத்திரட்டாதி நட்சத்திரம். இன்றைய ராகு காலம் 1:30 மணிலிருந்து 3 மணி வரை. குளிகை காலம் 9 மணிலிருந்து 10:30 மணி வரை. யமகண்டம் காலை 6 மணிலிருந்து 7:30 மணி வரை. இன்றைய நல்ல நேரம் காலை 7:30 மணிலிருந்து 8:30 மணி வரை. மாலை 4:30 மணிலிருந்து 5:30 மணி வரை. இன்றைய ராசி பலன்களை பார்ப்போம். மேஷ ராசிக்காரர்களே, மேஷ ராசிக்கு 7ஆம் இடத்துல சந்திர பகவான் பயணம் பண்றார். 7ஆம் இடத்துல பயணம் பண்ணக்கூடிய சந்திர பகவான், விசாக நட்சத்திரத்தில் பயணம் பண்ணக்கூடிய சந்திர பகவான் சில அழுத்தங்களை கொடுக்கத்தான் செய்வார். குரு பகவானோட நட்சத்திரத்தில் பயணம் பண்ணக்கூடிய சந்திர பகவான் குரு உங்களுக்கு ஜென்மத்திலே இருக்கிறதால சில அழுத்தங்களை, சில மன வருத்தங்களை, சில போராட்டங்களை கொடுக்க தான் செய்வார். அதே சமயத்தில் வருங்காலத்தில் குரு பகவான் தனக்காரனாக 2ஆம் இடத்துக்கு போகும்போது இந்த கடனெல்லாம் அடைச்சிடணும் அப்படின்னு சொல்லக்கூடிய சிந்தனையை கொடுப்பார். ஒரு நகையை வந்து நீங்கள் வந்து அடகு வச்சுருக்கீங்கன்னா அந்த நகைக்கு வட்டி கட்டக்கூடிய ஒரு செய்தி வரும், இல்லை ஒரு நோட்டீஸ் வரும். அப்போ கண்டிப்பாக வந்து இது ஒரு வருத்தத்தை தரும். அதற்கு வண்டி அடுத்து அடுத்து வரக்கூடிய காலகட்டத்தில் குரு நல்லான பிறகு வரக்கூடிய வருமானத்தில் கண்டிப்பாக அந்த நகைக்கு வட்டி கட்டி இந்த நகையை மூற்றணும் அப்படிங்கிற அறிவு வேண்டும், அறிவு வரும். அப்படி ஒரு சிறப்பான நாளாக இருக்கிறது. இந்த நல்ல நாளில் கோயமுத்தூரில் அருள்பாலிக்கக்கூடிய மருதாச்சல மூர்த்தியை மனசுல நினச்சிட்டு இன்றைய நாளை தொடங்கும் போது சுய சிந்தனை மேலோங்கும் நாளாகவும் வருத்தத்தின் மூலியமாக வசதியான வாழ்க்கைக்கு வித்திடும் நாளாகவும் உங்களுக்கு அமையும். ரிஷப ராசிக்காரர்கள், ரிஷப ராசியை பொறுத்தவரை சந்திர பகவான் 6ஆம் இடத்துல பயணம் பண்றார். 6ஆம் இடத்துல பயணம் பண்ணக்கூடிய சந்திர பகவான் விரய செலவை ஏற்படுத்துவார். குரு பகவான் நட்சத்திரத்தில் பயணம் பண்றார். அதனால சுப விரை செலவாக நீங்க மாத்திக்கணும். விரைய செலவு எப்படி சுப விரை செலவாக மாத்துறது? வாக்குவாதம் ஏற்படும், பொருளாதார இழப்பீடு ஏற்படும், லிக்விட் கேஷ் என்று சொல்லக்கூடிய புழங்கும் பணமானது தடையாகும். அப்போ அந்த தடையெல்லாம் மாற்றி ஒரு பொருளை வந்து பார்த்தீங்கன்னா சுப விரை செலவாக மாற்றணும். இல்லைன்னா மருத்துவ செலவு வைத்து விரைய செலவாக ஏற்பட்டுரும். அப்போ சுப விரை செலவாக மாற்றிக்கொள்வதற்கு சிந்தித்து வீட்டுக்கு தேவையான பொருட்களை வாங்குவது, உடலுக்கு மருத்துவம் செய்து கொள்வது, தாயாருடைய உடல்நிலை கவனம் செலுத்துவது, இப்படியாக விரைய செலவை சுப விரைய செலவாக மாற்றும் போது இன்றைய நாள் ஒரு அற்புதமான நாளாக இருக்கும். இந்த நல்ல நாளில் வீடு மண்மனை யோகம் அமைவதற்கு, சுப விரைய செலவு ஏற்படுவதற்கு, சுப விரைய செலவை ஏற்படுத்தக்கூடிய தெய்வம் திருப்பரங்குன்ற முருகப்பெருமான மனசு நினைச்சிட்டு இன்றைய நாளை தொடங்கும் போது திருப்பரங்குன்ற முருகப்பெருமான் அருளால் வளம் காணும் ஒரு அற்புதமான நாளாக உங்களுக்கு அமையும். மிதுன ராசிக்காரர்களை, மிதுன ராசியை பொறுத்தவரை ஐந்தாம் இடத்துல சந்திர பகவான் பயணம் பண்றார். ஐந்தாம் இடத்துல பயணம் பண்ணக்கூடிய சந்திர பகவான் குரு பகவான் நட்சத்திரமாக இருக்கக்கூடிய விசாகத்தில் பயணம் பண்ணக்கூடிய இன்றைய நாள் பொருளாதார ரீதியாக நல்ல ஒரு ஏற்றம், நல்ல வருமானம், திடீர் பணவரவு, திடீர்னு ஒரு நல்ல விஷயம் நடக்கிறது, நீண்ட நாட்களாக வராத தொகை வருவது, நண்பர்களை சந்திப்பது, புழங்கும் பணம் அதிகமாக புழக்கமாக இருப்பது, இப்படி சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான நாள். பணப்புழக்கம் நல்லா இருக்கும் இன்னைக்கு பொறுத்தவரைக்கும். இந்த பணப்புழக்கம் நல்லா இருக்கிற இந்த நல்ல நாளில், வராத கடன் வரக்கூடிய இந்த நல்ல நாளில் சுப செலவை ஏற்படுத்திக்கணும். பணம் வருதுன்னு விரைய செலவு பண்ணிடக்கூடாது, சுப செலவை ஏற்படுத்திக்கணும். நீண்ட நாட்களாக வாங்க முடியாமல் தவித்த பொருட்களை வாங்கணும். உங்களுக்கு அத்தியாவசியமான தேவைகளை பூர்த்தி பண்ணிக்கணும். இந்த நல்ல நாளில் பாண்டிச்சேரியில் அருள்பாலிக்கக்கூடிய மணக்குள விநாயகர் மனசு நினச்சிட்டு இன்றைய நாளை தொடங்கும் போது மணக்குள விநாயகர் அருளால் வளம் காணும் ஒரு அற்புதமான நாளாக உங்களுக்கு அமையும். கடகராசிக்காரர்களை, கடகராசியை பொறுத்தவரை நான்காம் இடத்துல சந்திர பகவான் பயணம் பண்றார். ஏற்கனவே குரு பகவானும் சாதகமான சூழல் இல்லை. குருவோட நட்சத்திரமாக இருக்கக்கூடிய விசா நட்சத்திரத்தில் பயணம் பண்ணக்கூடிய இன்றைய நாள் அவ்வளோ ஒரு சிறப்பாக இல்லை. பண நெருக்கடி, பொருளாதார விரயம், பொருளாதாரத்தில் ஒரு அழுத்தம் எல்லாம் இருக்க தான் செய்யும். இருந்தாலும் பல்வேறு மாற்றங்கள் நடைபெறக்கூடிய ஒரு அற்புதமான காலம். போக்குவரத்தில் நல்ல ஒரு மாற்றம் ஏற்படக்கூடிய ஒரு அற்புதமான காலம். வீடு மண்மனையில் யோகம் ஏற்படக்கூடிய ஒரு அற்புதமான காலம். வியாபாரம் பெருகக்கூடிய ஒரு அற்புதமான காலம். ஆனால் அது எல்லாத்துக்கும் சுப விரைய செலவு ஏற்படணும். விரைய செலவு ஏற்படும். அந்த சுப விரைய செலவை நீங்கள் மாற்றணும். மாற்றுறதுக்கு இறை வழிபாடு செய்யணும். இறை வழிபாட்டில் முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த நேரத்தில் நீங்கள் பெருமாள் வழிபாட்டை செய்யணும். ஏன்னா புதன் நீட்சமங்க ராஜயோகத்தில் போயிட்டு இருக்கார். புதன் உங்களுக்கு 12ஆம் இடத்து அதிபதியாக இருக்கிறார். அதனால் பெருமாள் வழிபாட்டிலேயே வந்து பார்த்தீங்கன்னா 108 திவ்ய தேசங்களில் ஏதாவது ஒரு தேசத்துக்கு போக முடிஞ்சால் போங்க. அப்படி போக முடியலன்னா திருப்பதி போயிட்டு வருவது சிறப்பாக இருக்கும். இந்த நேரத்தில் வரக்கூடிய குரு பயிற்சி, சனி வக்ர பயிற்சி, இதை கணக்கிட்டு திருப்பதி திருத்தணி, திருப்பதி போயிட்டு வரும்போது திருத்தணியை பார்த்துட்டு வந்தால் சிறப்பாக இருக்கும். இன்றைய நாளில் திருப்பதியில் அருள்பாலிக்கக்கூடிய பெருமாளை மனசில் நினச்சிட்டு இன்றைய நாளை தொடங்கும் போது இன்றைய நாள் சுப செலவு ஏற்படும் நாளாக உங்களுக்கு அமையும். சிம்ம ராசிக்காரர்கள், சிம்ம ராசியை பொறுத்தவரை மூன்றாம் இடத்துல பயணத்தை தரக்கூடிய இடத்துல சந்திர பகவான் பயணம் பண்றார். அதுவும் குருவோட நட்சத்திரத்தில் பயணம் பண்ணக்கூடிய இன்றைய நாள் பொருளாதார ரீதியாக பயணம், ஒரு வருமானத்துக்காக நம்ம பயணம் மேற்கொள்கிறோம், நல்ல ஒரு ரெவன்யூ ஏற்படணும், எனக்கு நல்ல ஒரு வருமானம் வரணும் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பயணம். இந்த பயணத்தின் மூலியமாக நல்ல ஒரு மாற்றம் ஏற்றம் வரப்போகுது. அதே சமயத்தில் குருவானப்பட்டவர் ஏழாம் இடத்துல இருந்து பல்வேறு லாபங்களை வழங்கி கொண்டு இருக்கிறார். அப்படி வழங்கி கொண்டு இருக்கிற இந்த காலகட்டத்தில் பல விஷயங்கள்ல நல்ல ஒரு முன்னோட்டமாக இருக்கக்கூடிய இன்றைய காலகட்டத்தில் குருமகான் தரிசனம். வாய்ப்புள்ளவர்கள் ஏதாவது ஒரு மகான் வழிபாட்டை செய்யுங்க. மற்றவர்கள் ராகவேந்திரர். பொதுவாகவே இந்த சிம்ம ராசிக்காரர்கள் ராகவேந்திரர் வழிபாடு பண்ணுவது சிறப்பாக இருக்கும். ஏன்னா நரசிம்மரை குருவாக ஏற்றுக்கொண்டு மகானானவர் ராகவேந்திரர். ஓம் ஸ்ரீ பூஜ்யாய ராகவேந்திராய சத்திய தர்ம ரதாயஷ பஜதாம் கல்ப விருட்சாய நமதாம் காமதேனுவே நமக என்ற ராகவேந்திரோட ஸ்லோகத்தை சொல்லிட்டு இன்றைய நாளை தொடங்கும் போது இன்றைய நாள் ஒரு அற்புதமான நாளாக உங்களுக்கு அமையும். கன்னிராசிக்காரர்களை, கன்னிராசியை பொறுத்தவரை இரண்டாம் இடத்துல தனக்காரனாக குருவோட நட்சத்திரத்தில் விசாகத்தில் சந்திரபகவான் பண்ணக்கூடிய இன்றைய நாள் மிக அற்புதமாக இருக்கு. பொருளாதார வளமை, கடன், சத்ரு, ரோகஸ்தானத்தில் சனி பகவான் பயணம் செய்தாலும், கடனை கொடுத்தாலும், நோயை கொடுத்தாலும், எதிரியை கொடுத்தாலும் அதையெல்லாம் சமாளிக்கக்கூடிய பொருளாதாரத்தை தரக்கூடிய இடத்துல குரு பகவான் பயணம் பண்றார். குரு பகவான் நட்சத்திரத்தில் சந்திர பகவான் பயணம் பண்றார். இந்த நாள் லிக்விட் கேஷ் என்று சொல்லக்கூடிய பணப்புழக்கமான நாள். ஆனால் பணம் வந்து நிறைய புழங்காது, கொஞ்சமாக தான் புழங்கும். வரக்கூடிய குரு பயிற்சிக்கு மேலே நிறைய புழங்க ஆரம்பிக்கும் அப்படின்னு உங்களுக்கே இப்பயே புரிய ஆரம்பிச்சிடும். ஒரு வியாபாரமானது பிக்கப் ஆகுதுப்பா, ஒரு நல்ல மனிதர்களோட செல்வாக்கில் வந்து எனக்கு தொழிலானது பிக்கப் ஆயிடுச்சுப்பா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான காலம். இந்த நல்ல நாளில் சென்னை திருவான்மியூரில் ஜீவசமாதியான பாம்பன் சுவாமிகள், இந்த பாம்பன் சுவாமிகளோட ஒற்றை வரி ஸ்லோகத்தை ஓம் குமரகுருதாச குருப்பியோ நமக அப்படின்னு சொல்லிட்டு இன்றைய நாளை தொடங்கும் போது கன்னி ராசிக்காரர்களுக்கு ஒரு அற்புதமான நாளாக இன்றைய நாள் அமையும். துலாம் ராசிக்காரர்களே, துலாம் ராசியை பொறுத்தவரை துலாம் ராசிக்கு ஜென்மத்திலேயே குரு பகவான் நட்சத்திரமாக இருக்கக்கூடிய விசாகத்தில் சந்திர பகவான் பயணம் பண்ணக்கூடிய இன்றைய நாள் சில வருத்தங்களையும் சில அலட்சிகளையும் சில அலட்சியங்களையும் சில தலைவலிகளையும் கொடுக்க தான் செய்யும். கொடுத்தாலும் ஆனால் பெண்ணுக்கு தோஷம், பெண்ணால் ஆணுக்கு தோஷம், கணவன் மனைவி உறவில் சிக்கல், போக்குவரத்தில் வாகன பழுது, இதெல்லாம் ஏற்பட செய்தாலும் அதையெல்லாம் சரி செய்து நல்ல ஒரு நிலைக்கு போகக்கூடிய ஒரு அற்புதமான காலம். வியாபார விஷயமாக முன்னேற்றம் காணக்கூடிய ஒரு அற்புதமான காலம். இந்த நல்ல நாளை பயன்படுத்திக்கணும். இந்த நல்ல நாளில் துலா ராசிக்காரர்கள் கண்டிப்பாக விழுப்புரம் பக்கத்தில் பூவரசம் குப்பத்தில் அருள்பாலிக்கக்கூடிய நரசிம்மரை மனசில் நினச்சிட்டு இன்றைய நாளை தொடங்கும் போது நரசிம்மர் அருளால் அனைத்து வளங்களும் காணும் அற்புதமான நாளாக உங்களுக்கு அமையும். விருச்சக ராசிக்காரர்கள், விருச்சக ராசியை பொறுத்தவரை 12ஆம் இடத்துல விரயஸ்தானத்தில் உங்கள் நீட்சாதிபதி பயணம் பண்ணுறார். புதன் நீட்சபங்க ராஜயோகத்தில் பயணம் பண்ணுறார். மாமன் வழி உறவால் லாபம், மாமனாரால் லாபம், கணவன் வழி உறவால் சில சங்கடங்களே இருந்தாலும் லாபம், பொருளாதாரத்தில் நிறைய ஏற்ற மாற்றம், வீண் மண்மனை பிரச்சனை, சில வருத்தங்களோடு சந்தோஷம், சில போராட்டங்களோடு முன்னேற்றம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான காலம். இந்த நல்ல நாளில் பணப்புழக்கம் அதிகரிக்க சில வழிமுறைகளை நீங்கள் செய்யணும். உங்களுக்கு அந்த வழிமுறைகளை இறைவன் காட்டுவார். இந்த நல்ல நாளில் பழனிமலையில் அருள்பாலிக்கக்கூடிய பால தண்டாயுதபாணி மனசில் நினச்சிட்டு இன்றைய நாளை தொடங்கும் போது பழனிமலை தண்டாயுதபாணி அருளால் அனைத்து சுகங்களும் கிடைக்கும் ஒரு அற்புதமான நாளாக உங்களுக்கு அமையும். தனுசு ராசிக்காரர்களை, தனுசு ராசியை பொறுத்தவரை மிக மிக சிறப்பான நாளாக இருக்கிறது. தனுசு ராசிக்கு தொட்டது துலங்கும், விட்டது கைகூடக்கூடிய ஒரு அற்புதமான நாளாக இருக்கிறது. தனுசு ராசிக்கு 11ஆம் இடத்துல லாபஸ்தானத்தில் சந்திர பகவான் குருமலை ஏறி பயணம் பண்றார். குருவோட நட்சத்திரத்தில் பயணம் பண்ணக்கூடிய இன்றைய நாள் குரு பகவான் ஏற்கனவே உங்களுக்கு சாதகமான சூழல் தான் இருக்கார். 5ஆம் இடத்துல பயணம் பண்ணி கொண்டு இருக்கிறார். இது எல்லாம் சேர்ந்து பொருளாதார ரீதியாக நல்ல ஒரு மாற்றம், நல்ல ஒரு பணப்புழக்கம், வியாபாரம் பெறுகிறது, வருமானம் வர்றது, தொழில் ரீதியாக முன்னேற்றம் காண்பது, நிலுவையில் இருந்த தொகையெல்லாம் வரக்கூடிய ஒரு அற்புதமான நாள். அதே சமயத்தில் ராகு பகவான் அன்னப்பட்டவர் 4ஆம் இடத்துல பயணம் பண்ணக்கூடியதால் வரக்கூடிய வருமானத்தை உடல்நல பாதிப்புக்காக செலவிடக்கூடிய நாளாகவும் அமைஞ்சிரும். அதே சமயத்தில் உடல்நிலையை நீங்கள் சரி செய்து கொள்ளுங்கள். இந்த நல்ல நாளில் நாகர்கோயிலில் அருள்பாலிக்கக்கூடிய நாகநாத சுவாமியை மனசில் நினச்சிட்டு இன்றைய நாளை தொடங்குங்க. வாய்ப்புள்ளவர்கள் நாகநாத சுவாமி போய் வழிபடுங்க. இந்த நேரத்தில் தனுசு ராசிக்காரர்கள் வழிபடக்கூடிய தெய்வம் நாகர்கோயிலில் அருள்பாலிக்கக்கூடிய நாகநாத சுவாமி மனசில் நினச்சிட்டு இன்றைய நாளை தொடங்கும் போது இன்றைய நாள் ஒரு அற்புதமான நாளாக உங்களுக்கு அமையும். மகர ராசிக்காரர்களே, மகர ராசியை பொறுத்தவரை 10ஆம் இடத்துல சந்திரபகவான் பயணம் பண்ணக்கூடிய இன்றைய நாள் ஒரு அற்புதமான நாளாக இருக்கிறது. குரு பகவான் 4ஆம் இடத்தில் இருந்து 5ஆம் இடத்தை நோக்கி பயணம் பண்ண இருக்கிறார். குரு பயிற்சி சாதகமாக இருக்குது. சனி வக்ர பயிற்சி சாதகமாக இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் வருங்காலத்தில் நல்ல வேலை கிடைக்கும் அப்படின்ற ஒரு முயற்சி இருக்கும். வேலைக்காக நிறைய இடம் அலைங்க. 10 இடம் அலைஞ்சா தான் ஒரு நல்ல இடம் கிடைக்கும். ஏன்னா பாதசனி காலத்தில் இருக்கீங்க. பாதசனி வந்து லாபசனி, ஆனால் குறைவான லாபத்தை தான் தருவார். இப்படி இருக்கக்கூடிய இந்த நாளில் மகர ராசிக்காரர்கள் விட்டதெல்லாம் கைக்கு வரணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ராமபிரான் வழிபாட்டை செய்யுங்க. பக்கத்தில் இருக்கிற ராமர் கோயிலுக்கு போங்க. அது முக்கியமாக ஸ்ரீரங்கத்தில் அருள்பாலிக்கக்கூடிய கோதண்டராமர் மனசில் நினச்சிட்டு நாளை தொடங்கும் போது கோதண்டராமர் அருளால் விட்டது கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாளாக உங்களுக்கு அமையும். கும்பராசிக்காரர்கள், கும்பராசியை பொறுத்தவரை மிக மிக சிறப்பாக இருக்குது. கும்பராசிக்கு 9ஆம் இடத்துல சந்திரபகவான் பயணம் பண்ணக்கூடிய இன்றைய நாள் சில போராட்டங்களோடு கூடிய நல்ல ஒரு வாழ்க்கை ஏற்படக்கூடிய ஒரு அற்புதமான காலம். கும்பராசியை பொறுத்தவரை ஜென்மசனி காலத்தில் இருக்குங்க. ஜென்மசனி காலம் பல இன்னல்களை தந்து கொண்டு தான் இருக்கும். கும்பராசிக்காரர்கள் கண்டிப்பாக திருநள்ளாறு போங்க. திருநள்ளாறில் நலத்தீர்த்த குளத்தில் குளிங்க. அதுக்கப்புறம் போய் திருநள்ளாறில் மூலவராக இருக்கக்கூடிய தர்ப ஆர்ணீஸ்வரர் சிவனுக்கு அர்ச்சனை பண்ணுங்க. தர்ப ஆர்ணீஸ்வரர்னா என்ன அர்த்தம்? தர்பை புல்லு ஆற்றுல விளையும், தண்ணியில் வந்து வெள்ளத்தில் வந்து வளைஞ்சி நெளிஞ்சி திருப்பி நின்றுக்கும், அழியாது. அதே போல் நமக்கு வரக்கூடிய கஷ்ட நஷ்டங்களை வளைச்சி நெளிச்சு கொடுத்து வாழ்க்கையை வளமாக்கக்கூடிய ஒரு அற்புதமான தெய்வம் தர்பாரணீஸ்வரர். அந்த தர்பாரணீஸ்வரர் மனசு நினச்சிட்டு இன்றைய நாளை தொடங்கும் போது தர்ப ஆர்ணீஸ்வரர்களால் வளம் காணக்கூடிய ஒரு அற்புதமான காலமாக உங்களுக்கு அமையும். மீன ராசிக்காரர்களை, மீன ராசியை பொறுத்தவரை இன்று சில சங்கட்டமான நிகழ்வுகள் நடக்கக்கூடிய பொழுதாக தான் இருக்குது. அதே சமயத்தில் எல்லாத்தையும் சமாளித்து வந்துட முடியும். ஏன்னா ரெண்டாம் இடத்துல குரு பகவான் வலுவாக இருக்கிறார். குரு சோதனைகளை தாங்கக்கூடிய மன வலிமையை கொடுப்பார். சனி கொடுக்கக்கூடிய சோதனையிலிருந்து குரு பகவான் காப்பாற்றிக்கிட்டே இருப்பார். பயப்படவே பயப்படாதீங்க. அதே சமயத்தில் ராகு ஆனப்பட ஜென்ம ராகுவாக இருந்தாலும் அவரோட உங்களுக்கு இரண்டாம் இடத்த அதிபதியும் சேர்த்து பயணம் பண்ணக்கூடிய நாளில் வருமானம் பெருகும், சுகவாழ்வு பெருகும், தேவையில்லாத மன உளைச்சல் ஏற்படக்கூடாது. உங்களுக்கு வாழ்க்கையில் நிறைய வசந்தம் வீசக்கூடிய பொழுதுகளாக இருக்கும். வம்பு வழக்கெல்லாம் தீரக்கூடிய பொழுதாக இருக்கும். போராட்டமான காலகட்டத்திலேயே நல்ல லாபம் வரக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டமாக இருக்கும். இந்த நல்ல நாளில் மீனராசிக்காரர்கள் கண்டிப்பாக திருக்கோஷ்டியூரில் அருள்பாலக்கூடிய பெருமாளை மனசில் நினச்சி நாளை தொடங்கும் போது திருக்கோஷ்டியூர் பெருமாள் அருளால் வளம் காணும் ஒரு அற்புதமான நாளாக உங்களுக்கு அமையும். இன்றைய சந்திராஷ்டமம் உத்திரட்டாதி நட்சத்திரம். உத்திரட்டாதி நட்சத்திரங்கிறது ஊர சுத்திர நட்சத்திரம் அப்படின்னு சொல்லுவாங்க. உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு ஏழரை சனி நடப்பில் இருக்கிறதால அதில் சந்திராஷ்டமம் வேற இன்னைக்கு வரதால அன்றாட பணிகளை செய்யுங்க. வெள்ளை ஆடை உடுத்தாதீங்க. அதேமாதிரி அடுத்தவர்கள் வாக்குவாதத்தில் ஈடுபடாதீங்க. கணவன் மனைவி உறவில் சிக்கல் வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. பெற்றோர்களோடு பிள்ளைகளுக்கு வந்து இணக்கமான போக்கு நிலவாது. பல்வேறு சிக்கல்கள் வரக்கூடிய இன்றைய நாளில் இறை வழிபாட்டை செய்யுங்க. உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்கள் கண்டிப்பாக ஏதோ ஒரு சிவன் கோயிலுக்கு போய் அங்கே இருக்கிற பைரவருக்கு ஓம் காலகாலாய வித்மகி காலகஸ்தாய திமிகி தன்னோ பைரவ பிரசோதயாத் என்ற ஸ்லோகத்தை சொல்லி அவருக்கு வந்து மிளகுல விளக்கு போட்டு பிரார்த்தனை செய்து கொண்டு இன்றைய நாளை தொடங்கும் போது இன்றைய நாள் சந்திராசிரமம் வந்து விடுபட்டு இன்றைய நாள் ஒரு அற்புதமான நாளாக உங்களுக்கு அமையும். இன்றைய சிறப்பு, இன்று வியாழக்கிழமை. பொதுவாகவே ஒவ்வொரு நாளும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு இனிமையான பொழுதில் தான் தொடங்கும். வியாழக்கிழமை மட்டும் காலையில் யமகண்டத்தில் தொடங்கும். காலையில் 6 to 7:30 யமகண்டம். பொதுவாகவே ராகு காலம்னு சொல்லுவோம், அதேமாதிரி கேது காலம்னு சொல்ல மாட்டோம். அந்த கேது காலம் என்று சொல்லக்கூடியது தான் யமகண்டம். இந்த யமகண்ட காலத்தில் வியாழக்கிழமையில் குரு பகவானுடைய கடாட்சம் முழுமையாக கிடைக்கப்பெறுவதற்காக தான் மகான்கள் வழிபாட்டு செய்கிறோம். அதனால தான் ராகவேந்திரர் கோயிலாக இருக்கட்டும், ஸ்ரீரடி சாய்பாபா கோயிலாக இருக்கட்டும், எந்த ஒரு மகான்கள் சித்தர்கள் எல்லாரையும் வழிபடக்கூடிய காலம் என்பது வியாழக்கிழமை தான். சித்திரை மாதம் வரக்கூடிய இந்த வியாழக்கிழமையில் போய் மகான்கள் வழிபாட்டை செய்யுங்க. மகான்களுடைய கோயிலுக்கு போங்க. அவருடைய ஸ்லோகம் சொல்லி ஆத்மார்த்தமாக யோகாசனத்தில் உட்காந்து தியானம் பண்ணும்போது உங்களுடைய குரு தோஷமானது விலகி, குரு என்பதுதான் புழங்கும் பணம், குரு என்பதுதான் தங்கம். தங்கம் உங்களுக்கு நிரந்தரமாக தங்கணும்னா, புழங்குற பணம் உங்களுக்கு கிடைக்கணும்னா, மனிதர்களாக வாழ்ந்து மறைந்த இறைவனுடைய அருளாசி கிடைக்கப்பெற்ற மகான்கள் வழிபாட்டை செய்யும் போது தான் உங்களுக்கு பணப்புழக்கமானது அதிகரிக்கும். இன்றைய நாளை மகான்கள் வழிபாட்டோடு தொடங்குங்கள். நாளை மீண்டும் ராசிபலன் நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வாழ்வியல் ஜோதிடர் seetha suresh. நன்றி, வணக்கம்.